ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனையே நமக. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் நந்தகுமார ஸ்ரீனிவாசதாசன், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். Sri Krishna Geetham என்னும் யூடியூப் சேனல் வாயிலாக மீண்டும் ஒரு முறை பக்தர்களை சந்திப்பதில் அடியேன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொளியில் நாம் மங்களங்களுக்கெல்லாம் தலையாய மங்கள தினமாக கருதப்படும் அக்ஷய திருதி நன்னாள் குறித்த சில முக்கிய தகவல்களை பக்தர்களிடம் பகிர்ந்து கொள்ள உள்ளோம். வருகிற முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்றைய தினம் அக்ஷய திருதி. ஆம், இந்த நாள் மிகவும் மங்களகரமான பொன்னான நாள். அதுவும் அதுவும் இந்த நாள் புதன்கிழமை அன்று வருவது இன்னும் இந்த நாளுக்கு மெருகேற்றுவதாகவே கருதப்படுகிறது. அந்த வகையில் அக்ஷய திருதி குறித்த சில முக்கிய தகவல்களை நாம் இங்கு காண்போம். சில முக்கிய தகவல்கள் இங்கு பக்தர்களிடம் பகிரப்படுவதற்கான காரணம், இந்த தகவல்களை எல்லாம் நாம் அனுபவித்து இந்த தினத்தை மிகவும் விசேஷமாக கொண்டாட வேண்டும், அனுஷ்டிக்க வேண்டும் என்கிற மைய காரணத்தை மனதில் கொண்டுதான். இந்த நாள் தானத்திற்கு மிக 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 உகந்த நாள். ஆம், பக்தி சம்பந்தப்பட்ட கைங்கரியங்களுக்கு, ஆலயங்களினுடைய புனரமைப்பிற்கு, பக்தி பிரச்சாரம் செய்வதற்கு, குறிப்பாக சொல்லப்போனால் பகவானுடைய கைங்கரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த நாளில் நாம் தானம் செய்தால் அது மிகப்பெரிய பிரதிபலனை நமக்கு ஏற்படுத்தும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. ஆம், அக்ஷய என்றால் என்ன? அல்ல அல்ல குறையாத ஐஸ்வர்யங்களை, செல்வங்களை வழங்கும் அப்படி என்கிற ஒரு அர்த்தத்தை உள்ளடக்கியதுதான் இந்த அக்ஷய. அக்ஷய பாத்திரம் என்றால் என்றால் என்ன? அல்ல அல்ல குறையாது என்கிறது தான் கருத்தே. ஆதலால் தானங்கள் செய்தால் ஏதோ செல்வங்கள் குறைந்துவிடும் என்று சிலர் தவறாக எண்ணிக்கொள்கின்றனர். தகுந்த நேரத்தில் தகுந்த நபருக்கு அளிக்கப்படும் தானம் ஐஸ்வர்யங்களை பெருகத்தான் செய்யுமே தவிர குறைய செய்யாது. அந்த வகையில் அட்சய திருதி குறித்த சில முக்கிய தகவல்களை இங்கே நாம் அனுபவிக்கலாம். ஸ்ரீ பரசுராமர் அவதரித்த சுபதினம் இந்த அக்ஷய திருதி சுபதினம். அடுத்ததாக அக்ஷய திருதி சுபதினம்தான் கங்கை நதி இந்த உலகத்திற்கு வந்த நாள்.
சுதாமர் அல்லது குசேலன் என்று அழைக்கப்படும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய நெருங்கிய நண்பர் துவாரகாவில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணரின் இல்லத்திற்கு திருமாளிகைக்கு சென்ற நாள் இந்த நன்னாள்தான். குசேலர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை துவாரகாவில் சேவித்துவிட்டு தன்னுடைய இல்லத்திற்கு திரும்பிய போது சகல ஐஸ்வர்யங்களும் அவருடைய இல்லத்தில் நிரம்ப பெற்றிருந்தன. அது பகவானுடைய அருளால் சாத்தியமாயிற்று. பாண்டவர்கள் சூரிய தேவனிடமிருந்து அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரத்தை பரிசாக பெற்றது இந்த அட்சய திருதியை சுபதினத்தில்தான். அடுத்ததாக வியாச மகரிஷியால் மகாபாரதம் உரைக்கப்பட்ட சுபதினம் இந்த அக்ஷய திருதியை நன்னாளில்தான். அடுத்ததாக திரேதாயுகம் தொடங்கிய சுபதினம் இந்த அட்சய திருதியை சுபதினம். அடுத்ததாக குபேரருக்கு ஸ்ரீ லக்ஷ்மி செல்வத்தின் பொறுப்பை வழங்கிய நன்னாள்தான் இந்த அட்சய திருதியை நாள். அடுத்ததாக புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் வருட வருடம் மூன்று ரதங்கள் செய்ய துவங்கப்படும் நாள் இந்த அட்சய திருதியை நாள். அதாவது ஒவ்வொரு வருடமும் புது புது ரதங்களை செய்துதான் ரத யாத்திரை அங்கு நடைபெறும். ஸ்ரீ ஜெகநாதர், ஸ்ரீ பலதேவர் மற்றும் ஸ்ரீ சுபத்ரா தேவி இந்த மூன்று பேருக்கு உண்டான ரதங்களும் ஒவ்வொரு வருடமும் புதுமையாக செய்விக்கப்படும். அந்த ரதங்களை செய்வதற்கான அந்த ஆயத்த பணிகள், அந்த துவக்க பணிகள் இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் தான் நடைபெறும். அடுத்ததாக பத்ரிநாத்தில் உள்ள கங்கோத்ரி மற்றும் யமுனோத்ரி இந்த கோயில்கள் குளிர்காலங்களில் நடை சாத்தப்படும். மீண்டும் பக்தர்களினுடைய பக்தர்கள் சேவிப்பதற்காக இந்த அக்ஷய திருதியை நன்னாளில்தான் அந்த நடைகள் மீண்டும் திறக்கப்படும். கனகதாரா ஸ்தோத்திரம் ஆதிசங்கரரால் இந்த அக்ஷய திருதியை நன்னாளில்தான் ஏற்றப்பட்டது. ஏற்கனவே நாம் பார்த்தது போல குபேரருக்கும் செல்வத்தின் பொறுப்பு இந்த நன்னாளில்தான் வழங்கப்பட்டது. அடுத்ததாக அன்னதானத்திற்கு உகந்த தேவியாக கருதப்படும் அன்னபூரணி தேவி இந்த நாளில்தான் அவதரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. பார்லி என்று அழைக்கப்படும் யாகத்திற்கு உபயோகப்படுத்தப்படும் பொருள் இந்த நாளில்தான் தோன்றியதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த நாளை நாம் எப்படி மேலும் மெருகு மெருகேற்றுவது என்றால், நம்முடைய இல்லங்களிலே பக்தர்கள் அன்றைய தினம் குபேர லட்சுமி பூஜையை செய்வது மிகவும் சிறப்பு. அன்றைய தினம் நாம் கலசத்தை வைத்து வழிபடுவது, அதாவது கும்பம் என்று அழைப்பார்கள் அல்லவா, பூரண கும்ப மரியாதை என்றெல்லாம் கூறுவோம். அந்த கும்பத்தை அந்த கும்பத்தை வடிவமைத்து சில காசுகளை, சில ஐஸ்வர்யங்களை, காசுகளை குறிப்பாக அதில் இட்டு வழிபட்டு அதை எடுத்து நம்முடைய செல்வம் எங்கு நாம் குறிப்பாக செல்வத்தை ஏதாவது ஒரு இடத்தில் வைப்போம் அல்லவா, அங்கே வைத்தால் இந்த குபேர லட்சுமி பூஜையோ அல்லது லட்சுமி பூஜையோ செய்வித்து அந்த கும்பத்தை வழிபட்டு கலசத்தை வைத்து வழிபட்டு அந்த காசுகளை எடுத்து நாம் செல்வத்தை எங்கு சேகரிப்போமோ அங்கு பகவானை நினைத்து லக்ஷ்மி தேவியை வழிபட்டு அங்கே வைத்து வந்தால் அதை செலவு செய்ய வேண்டாம். அந்த காசுகள் நமக்கு இந்த வருடம் முழுவதும் நம்முடைய வாழ்க்கை செல்வ செழிப்புடன் அனைத்து ஐஸ்வர்யங்களும் நிரம்ப பெறுவதற்கு இது ஒரு வழிவகுக்கும். ஆதலால் அன்றைய தினம் விடியற்காலையில் எழுந்து ஸ்ரீ லக்ஷ்மி தேவியையும் பகவானையும், அதாவது அன்னையையும் தாயாரையும் பகவானையும் நாம் மனதார சேவித்து இந்த வருடம் முழுவதும் அனைத்து விஷயங்களும் எவ்வித தங்குதடையுமின்றி செவ்வனே நடைபெற வேண்டும். இது பகவானை நாம் வழிபட்டாலே இது பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். ஆதலால் மங்களங்களுக்கெல்லாம் தலையாய மங்கள தினமாக கருதப்படும் இந்த நன்னாளில் நாம் அதிகாலையில் எழுந்து குளித்து பகவானை சேவித்து தான தர்மங்களுக்காக இந்த நாளை நாம் உபயோகப்படுத்த வேண்டும். அடியேன் ஏற்கனவே தெரிவித்தது போல மங்கள காரியங்களுக்கு குறிப்பாக பகவத் கைங்கரியம் மற்றும் பாகவத கைங்கரியம், இந்த இரண்டு கைங்கரியங்களுக்கும் இந்த கலியுகத்தில் பக்தி பிரச்சார கைங்கரியங்களுக்காக நாம் தானம் வழங்கினால் அது மிக சேமமாகவே கருதப்படும். காரணம், இந்த கலியுக மக்களுக்கு தேவைப்படுவது பக்தி பிரச்சாரமே. ஆதலால் வாருங்கள், இந்த அக்ஷய திருதியை சுபதினத்தை விசேஷமாக கொண்டாடலாம். தான தர்மங்களை வழங்கி பயனடையலாம். அனைவருக்கும், அனைத்து பக்தர்களுக்கும் அக்ஷய திருதியை நன்னாள் வாழ்த்துக்கள். அனைவரது வாழ்க்கையிலும் அனைத்து சேமங்களும் கிடைக்கப்பெறட்டும். சகல சௌபாகியங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறையட்டும். அதற்கு இந்த அக்ஷய திருதியை நன்னாளினுடைய வழிபாடு வழிவகுக்கட்டும் என்று கூறி அடியேன் விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் நந்தகுமார ஸ்ரீனிவாசதாசன், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர்.